Hi hello நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel India Trichy job with Pongal Naveen. So இன்னைக்கு என்ன ஒரு பற்றி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு மின்சாரத்துறையிலேருந்து ரிலீஸ் பண்ணிக்கக்கூடிய வேலை அனௌன்ஸ்மெண்ட் பற்றி தாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக நம்ம பார்க்க போறோம். டிஎன்இபிக்கு தேவையான பொருட்கள், அது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சுவிட்சஸாக இருக்கட்டும், மதர் போர்டாக இருக்கட்டும், ஸோ போர்ட்ஸு அந்த மாதிரி ரிலேட்டட்ல வந்து தயாரிக்கக்கூடிய பொருட்கள் ஃபேக்டரியிலேருந்து நம்மளுக்கு வேலை அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் முடிச்சவங்க இருக்கட்டும், டிப்ளமோ முடிச்சவங்க ரெண்டுமே வந்து அப்ளை பண்ணலாம் வந்து சொல்லியிருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா triple E, E C, mechanical, civil department முடிச்சவங்களுக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அந்த அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்க்கலாம். ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமேல் நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட் கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறதா அந்த அஃபிஷியல் நோட்டிபிகேஷன். இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான பொருட்கள் தயாரிக்கக்கூடிய கம்பெனி வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா லிமிடெட்ல இருந்து ஹைதராபாத் லொகேஷன்ல இருந்தா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. ஜிஇடி போஸ்டிங் தான் நீங்க அப்ளை பண்ண போறீங்க. ஜிஇடினா என்னன்னு கேட்டீங்கன்னா கிராஜுவேட் இன்ஜினியர் ட்ரைனிங் தான் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நம்ம சொன்ன மாதிரி இசி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஐந்து காலி பணிகளும், ட்ரிபிள் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஏழு காலி பணியிடங்களும், மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிமூணு காலி பணியிடங்களும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஐந்து காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ் இன்ஜினியரிங் கிராஜுவேட் வந்து முடிச்சிருக்கலாம், இல்லைன்னா போஸ்ட் கிராஜுவேட் வந்து பண்ணிருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் ஒரு நாற்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கான பெனிஃபிட்ஸ் வந்து நாற்பதாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அதுல இன்க்ளூடட் வந்து பாத்தீங்கன்னா D A, H R A, P F, leave allowance, so இது எல்லாமே அஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி வந்து எல்லா பெனிஃபிட்ஸுமே வந்து நாங்களும் வந்து கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த காலி பணியிடங்கள் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்கோம். டோட்டலா முப்பது காலி பணியிடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா யூஆர் கேட்டகரியிலுக்கு வந்து பதினஞ்சு காலி பணியிடங்களும், இடபிள்யூஎஸ்க்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும், ஓபிசி கேட்டகரியில வந்து எட்டு காலி பணியிடங்களும், எஸ்டி கேட்டகரிக்கு ஒரு காலி பணியிடங்களும், எஸ்சி கேட்டகரிக்கு வந்து நான்கு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து அஞ்சு வருஷம், ஓபிசிக்கு வந்து மூணு வருஷம், இதே வந்து பெர்சன்டேஜ் அப்படின்னா பத்து வருஷம் கொடுத்து பிளஸ் நாற்பது பர்சன்டேஜ் வந்து பாத்தீங்கன்னா இடஒதுக்கீடும் வந்து கொடுக்கறதா வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிட்டன் டெஸ்ட் வைக்கிறாங்க, பர்சனல் இன்டர்வியூ வைக்கிறாங்க. So written test and personal மொத்தம் சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் is fifteen அந்த ரேஷியோல வந்து நீங்க பர்சன்டேஜ் டோட்டலா அறுபது பர்சன்டேஜ் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எதை பேஸ் பண்ணி இருக்கணும் பார்த்தீங்கன்னா ஒரு காலி பணியிடங்களுக்கு நான்கு பேரை வந்து செலக்ட் பண்ணி அந்த நாலு பேர்த்துல யாரு பெஸ்டோ ஸோ அவங்கள தான் வந்து ஃபைனலா வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரிசர்வேஷன் கேட்டகரிக்கா இருக்கட்டும், அதுவே ரிட்டன் டெஸ்டா இருக்கட்டும், இதுக்கான எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் கூட சென்னை லொகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நியர்பை வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர் லொகேஷனுக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹைதராபாத், மும்பை, டெல்லி, கொல்கத்தா இந்த ஆறு லொகேஷனுக்கு நீங்க எதை வேணாலும் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பர்சனல் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஹைதராபாத்ல தான் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ல எடுத்துட்டு போகணும்னு சொல்லிட்டு அதுவும் வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது வந்து டவுட் இருக்குது, நான் டைரக்டா வந்து கிளாரிபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா இங்க மெயில் ஐடி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மெயில் ஐடிக்கு நீங்க மெயில் பண்ணி கேட்கலாம். ஸோ இசிஐல இருந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு சூப்பரான வேலை வாய்ப்புங்க இது. மிஸ் பண்ணாம அப்ளை பண்ணுங்க. நீங்க வந்து கேட்கலாம். இப்ப இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆல்ரெடி வந்து முடிஞ்சிருச்சு, அப்புறம் எப்படி நீ இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொல்ற அப்படின்னு கேட்கலாம். இப்ப மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா இந்த நோட்டிபிகேஷன் உடைய டேட் வந்து எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கக்கூடிய அபிஷியல் வெப்சைட்லயே வந்து இருக்குது. நான் இப்ப காட்டுறேன் உங்களுக்கு. இதுதாங்க இது அபிஷியல் வெப்சைட். இதுல வந்து பாருங்க, last date of online registration அப்ளிகேஷனுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்லைன்ல வந்து பேமெண்ட் பண்றதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எஸ்பிஐ இருக்குது, ஆஃப்லைன் பேமெண்ட்டும் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்ததுன்னா அதை நீங்க செக் பண்ணிக்கலாம். ஆன்லைன்ல ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய அந்த லிங்க்கும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அட்வர்டைஸ்மெண்ட்டும் இருக்குது. ஸோ எல்லாமே நீங்க ஒன் பை ஒன்னா பாத்துக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்க வந்து இப்போ எக்ஸாமினேஷன் ரிட்டன் டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டீங்க, நான் அதோடைய ஷார்ட் லிஸ்ட் கேண்டிடேட் பார்க்கணும்னா ஜஸ்ட் இந்த ஷார்ட் லிஸ்ட் பார்த்தாலே போதும். இப்போ லேட்டஸ்ட் அப்டேட் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து மேல இதுக்கப்புறம் வந்து அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ அதை பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இபி டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தாங்க இப்போ நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ஜாப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ரெக்கமெண்ட் அப் டு வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் வாங்கக்கூடிய வேலைவாய்ப்புங்க இது. மிஸ் பண்ணாம அப்ளை பண்ணுங்க. So thank you friends, thank you so much, all the best for your career.